என் கனவுகளை கலைத்து போட்டவர்கள் குலத்தை போட்டவர்கள் நீ தடுத்து நான் அழிக்காமல் விடுவதா? அழிக்காமல் விடுவதா?
வேண்டாம் கயல்விழி, என் கோபத்தை கலராதே.
வேண்டாம் மந்திரவாதி, வேண்டாம். நீ என் பொறுமையை சோதிக்காதே, பொறுமையை சோதிக்காதே. உன் அழைப்புக்கிணங்கி நான் இங்கு வரவில்லை, நான் இங்கு உன்னை எச்சரிக்கவே வந்திருக்கிறேன், எச்சரிக்கவே வந்திருக்கிறேன். எனக்கு வேண்டியது கிடைக்கும் வரை, வேண்டியது என் கோபம் அடங்கும் வரை, கோபம் அடங்கும் இந்த ஊர் எனக்கு வேட்டைக்காடாகத்தான் இருக்கும், வேட்டைக்காடாகத்தான் இருக்கும். பௌர்ணமி பூஜையால், பௌர்ணமி சக்கர வியூகத்தால் சக்கர யாரையும் நெடுநாள் காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற முடியாது. விரைவில் ஒரு பௌர்ணமி வரும், ஒரு பௌர்ணமி. நீ தோற்பாய், நீ நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன்.
ஐயா, கயல்விழி ஆவி ரொம்ப உக்கிரமா இருக்கு. என் மந்திரத்துக்கே கட்டுப்படல. இனிமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க ஐயா. ஊரை காப்பாத்துறது கஷ்டம் ஐயா.
கௌரி, இந்த ஊர் தலைவர் ஒரு மந்திரவாதி மூலமா கயல்விழியோட கொட்டத்தை அடக்கிறதா இந்த ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. ஆனா அவர் அடக்கிட்டாரா இல்லையா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ, இன்னைக்கு சன் நியூஸ்ல பாரு, எல்லாம் விவரமா தெரியும்.
உன் டர்போ ஸ்பீக்கரை கொஞ்சம் மூடுறியா?
பாட்டி, இதுதான் நடந்தது. நான் சொல்றதுதான் உண்மை.
கொஞ்சம் இருங்க, நமக்கு இங்க இருந்து நியூஸ் வர மாதிரி இருக்கு. உள்ள இருந்து தான் அந்த நியூஸ் கேக்குது. வாங்க போய் பாப்போம்.
கயல்விழி பூஜையில வந்து நின்னு தலையில கல்ல தூக்கி போட்ட மாதிரி இப்படி சொல்லியிருக்கான்னா அவளுக்கு இந்த ஊர் மேல எவ்வளவு கோபம் இருக்கணும்.
என்னடி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் நிஜமா? அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டாளா?
ஆமா பாட்டி, சொல்லிட்டு நிக்கவே இல்ல, போயிட்டாளாம்.
அவளுக்கு தேவையானதை அவளே எடுத்துக்கிறாளாமா? அவளுக்கு என்ன தேவை?
பேய்க்கு நம்ம மாதிரி காசு பணமா தேவை? உயிர் தான் தேவை.
உயிரா? இத்தனை உயிரை கொன்னது போதாதா?
போதாதுன்னு தான் இன்னும் உலாவிக்கிட்டு இருக்கா. இன்னும் எத்தனை பேரோ யாராரோ எப்படி எப்படியோ அந்த கயல்விழிக்கு தான் வெளிச்சம்.
என்னடி இப்படி சொல்ற?
நானா சொல்றேன், அவளே சொல்லிட்டு போயிட்டா.
அப்படின்னா கயல்விழி நம்மளையும் கொன்னுருவாளாமா?
வாழ்ந்து முடிச்ச நீயே இப்படி பயப்படுறியே, வாழ வேண்டிய நாங்க ஊரை காலி பண்ணிட்டா போக முடியும்?
ஐயோ, எனக்காக சொல்லலடி. நம்ம வீட்டு பிள்ளைங்க ஊர்ல இருந்து வந்தாங்கல்ல, அவங்கள கயல்விழி தான் வீடு வரைக்கும் கூட்டி கொண்டாந்து விட்டுருக்காளாம் அப்படின்னு எங்க பிள்ளைங்க சொன்னாங்க. அதுல இருந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
நிஜமா சொல்ற பாட்டி?
ஆமா, அது மாத்திரம் இல்ல, ரெண்டாவது நாள் ராத்திரி வந்து ஜன்னல் வழியா எட்டி பார்த்தாளாம்.
அப்படியா? கயல்விழிய நீ பாத்தியா?
நான் பாக்குறதா? நான் பார்த்திருந்தா பட்டுன்னு போயிருப்பேன். நான் பார்க்கல.
அப்படின்னா அவ குழந்தைங்க கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கானா குழந்தைங்க மேல ஆசைப்படுறான்னு தானே அர்த்தம். என்னமோ பாட்டி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அவ பேர குழந்தைங்களை எதுவும் பண்றதுக்கு முன்னால ஊருக்கு அனுப்புற வழிய பாருங்க. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் துக்கத்தை தூக்கி தோள் மேல போட்டுக்காதீங்க. நான் வரேன்.
அம்மாடி, சீக்கிரமாவே இந்த குழந்தைங்கள ஊருக்கு அனுப்பி வச்சிடணும்.
இது ஒரு சோகமான ஜோக்குல.
என்ன சோகமான ஜோக்கு கௌரி?
ஊரை துவம்சம் பண்ணிட்டு இருக்கிற அந்த கயல்விழியோட ஆவிய அழிக்காம விட மாட்டேன்னு சவால் விட்ட அந்த மந்திரவாதிய கயல்விழியோட ஆவியே வந்து மிரட்டிட்டு போயிடுச்சு. இது சோகமான ஜோக் தானே?
ஆமா, வருத்தமான உண்மையும் கூட. அவ்வளவு பில்டப் கொடுத்த மந்திரவாதி அவன் சவாலை வாபஸ் வாங்கிட்டு ஊருக்கு வண்டி ஏறிட்டான்.
இனிமே என்ன ஆகும்? எல்லாமே அந்த ஆவியோட ராஜ்யம் தான். அந்த மந்திரவாதி ஊருக்கு எஸ்கேப் ஆயிட்டான். இனிமே தலைவரை யார் காப்பாத்துறது? தலைவர் தப்பிப்பாரா இல்ல கயல்விழி கிட்ட மாட்டிப்பாரா?
இது மாதிரி விடை தெரியாத கேள்விகள் நிறைய இருக்கு. யார் இந்த கயல்விழி? அவ எப்படி, எதனால இறந்தா? அவளுக்கும் இந்த ஊருக்கும், குறிப்பா தலைவர் சங்கரம் பிள்ளையோட குடும்பத்துக்கும் என்ன பகை? இந்த பூசாரி ஏன் ராத்திரியில பாழடைஞ்ச வீட்டுக்கு போய் அழறாரு? கயல்விழி போட்டோ ஏன் அந்த பாழடைஞ்ச வீட்டுல மாட்டிருக்கு? அவர் சம்சாரம் எதனால பைத்தியமானாங்க? அவங்களுக்கு பௌர்ணமி சமயத்துல மட்டும் எப்படி பைத்தியம் தெளியுது?
இப்படி நிறைய விடை தெரியாத கேள்விகள் எல்லார் மனசுலயும் இருக்கு.
இருக்குது சரி கௌரி, இதுக்கெல்லாம் விடை கண்டுபிடிக்கிறது யாரு?
வேற யாரு? வழக்கம் போல நாம தான். அதுக்கு தானே நாம இங்க வந்திருக்கோம்.
நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்ன மாதிரி இது என்னமோ வேண்டாத வேலையா தான் தோணுது.
என்ன கௌதம், நீ இன்னும் உன்னோட எண்ணத்தை மாத்திக்கலையா? இதெல்லாம் நாம கண்டுபிடிக்கலன்னா வேற யாரு கண்டுபிடிப்பாங்க?
இத பாரு கௌரி, முதலையாவது உனக்கு மந்திர சக்தி இருந்துச்சு. ஆவி அரக்கன் பேயின்னு எல்லாத்துக்கிட்டே சண்டை போட்டும் ஜெயிக்கவும் செஞ்சோம். ஆனா இப்போ நீயும் சாதாரண சுப்பம்மா குப்பம்மா மாதிரி தான். உனக்கு எந்த மந்திர சக்தியும் இல்ல. ஆனா அந்த ஆவி கயல்விழி கிட்ட ஆளு கொள்ற சூப்பர் பவர் இருக்கு. அதுகிட்ட நம்ம போய் மோதணும், நம்மளெல்லாம் பீஸ் பீஸ் ஆக்கிடுவா. இது கூட உனக்கு புரியலையா?
மந்திர சக்தி இல்லாம இருக்கலாம், ஆனா தந்திர புத்தி இருக்குது கௌதம். நம்ம திறமைக்கு கயல்விழியோட ஆவி மாதிரி ஆயிரம் ஆவிகளை நம்ம அழிக்கலாம்.
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ கொத்தவரங்கா, நம்ம கௌரிக்கு மந்திர சக்தி இல்லாதது தானே உன் கவலை?
ஆமா.
ஏ சந்தியா, என்ன கை கட்டி போஸ் கொடுத்துட்டு இருக்க? நீ உடனே மாயாங்களுக்கு ஃபோன் பண்ணி அவரை சிட்டா பறந்து வர சொல்லு.
இல்ல பாலு, அதெல்லாம் தேவையில்லை.
ச்சே,
தேவைப்பட்டா பின்னாடி பாத்துக்கலாம். இப்போ நாம நம்ம மூளையை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்படி போட அருவால. உனக்கு மந்திர சக்தி இல்லைனா தான் அந்த ஆவி கிட்ட உன்னை நான் ஈஸியா மாட்டி விட முடியும்.
என்ன பாலு, என்ன யோசிக்கிற?
அதெல்லாம் நத்திங்.
இங்க பாருங்க, இந்த மர்மங்களோட டோட்டல் முடிச்சுமே அந்த பாழடைஞ்ச வீட்டுல தான் இருக்கு. சோ நாம இன்னைக்கு நைட்டே அந்த வீட்டுக்கு போறோம். ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு தேடி பார்ப்போம். என்ன ஓகேவா?
ஓகே.
ஓகே
ஏய் உனக்கு?
ஓகே.
சரி ஓகே, பாட்டி தேடுவாங்க, வாங்க போலாம்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
கௌரி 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 கௌரி. வா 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 வா.
என்னது, கயல்விழியை காணோம்? இங்க தானே திரும்பினா?
ஏய் கௌரி, நீ தேவையில்லாம என் வழியில குறுக்க வந்து நிக்கிற. அதை எச்சரிக்க தான் நான் வந்திருக்கேன்.
வருவேன். எனக்கு சில கேள்விகளுக்கு பதில் தெரியற வரைக்கும் உன் வழியில நான் குறுக்க வந்துகிட்டே இருப்பேன். உன்னை நான் விடவே மாட்டேன்.
என்ன கேள்விகள்?
உன்னை பத்தின கேள்வி, இந்த ஊரை பத்தின கேள்வி.
அத பத்தி கேட்க நீ யாரு?
சமூகத்து மேல அக்கறை உள்ள ஒரு பொண்ணு.
சமூகமா சமூகம், கேடுகட்ட சமூகம்.
நாம நல்லது நினைச்சா நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லதுதான் நடப்பாங்க.
நான் நல்லதுதான் நினைச்சேன், ஆனா என்ன சுத்தி இருக்கவங்க அப்படி நினைக்கல.
யாரோ சில பேர் அப்படிதான் இருப்பாங்க.
இல்ல, எல்லாருமே அப்படிதான்.
இல்ல, நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
சரி, நீ அப்படியே வச்சுக்க.
என்ன வச்சுக்க? அப்ப நீ பண்றதெல்லாம் சரியா?
நான் என்ன பண்ணுனேன்?
பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஊரை பயமுறுத்துற, ஊரு இலையில மண்டை ஓடு பூஜை பண்ற, காரணம் இல்லாம அப்பாவி மக்களை பழி வாங்குற.
ஆமா, நான் தான் பண்ணேன்.
ஏன் பண்ண?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த காரணம் தெரியும்.
என்ன காரணமா இருந்தாலும் அதுக்கு மரண தண்டனை கூடாது.
இது என்ன உன் ஆணையா?
ஆமா, இதுதான் என்னோட ஆணை. நிறுத்தணும், நீ எல்லாத்தையும் நிறுத்தணும்.
என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற? அல்ப மனுஷி நீ, ஆவிக்கே ஆணையிடுறியா? உன்ன
கௌரி, கௌரி,
பே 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 பே.
பேய், ஏய், ஐயோ, இல்ல பாட்டி, உங்களை பார்த்தேன், அப்படியே பேய் மாதிரி பேன் இருந்தீங்க.
ஏண்டா டேய் டேய் டேய், யாரை பாத்துடா பேய்ங்கிற? அரஞ்சனா பாரு, என்ன பார்த்து பேய்ங்கிறியா? கௌரி,
சரி பாட்டி, அவனை விடுங்க. நீங்க ஏன் அலறி எழுந்திருச்சீங்க?
அது அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு கெட்ட கனவு. கௌரி, நீ எங்கேயும் வெளியே போகலையே, யாரையும் பார்க்கலையே, உனக்கு ஒன்றும் ஆகலையேம்மா?
என்ன பாட்டி இது, நடுராத்திரியில எழுந்திருச்சு நான் எங்க போனேன்? எனக்கு ஒண்ணும் ஆகல பாட்டி, நான் எங்கேயும் போல, யாரையும் பார்க்கல.
சரி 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 சரி, எல்லாரும் படுத்துக்கங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, படுத்து தூங்குங்க, படுத்துங்க. அம்மா மகமாயி, குழந்தைங்களை நீதாம்மா காப்பாற்றணும்.
என்னங்க, ஏன் இப்படி சோர்ந்து போய் வரீங்க? சொல்லுங்க. பத்து மணிக்கு குறையாம கவுண்டர் வீட்லேருந்து வரமாட்டீங்க, இப்ப திடீர்னு வந்திருக்கீங்க. சொல்லுங்க.
கல்யாணி எங்க பார்வதி?
பின்னாடி விளையாடிட்டு இருக்கா. ஏன்
வர்ற நாலாம் பிறைக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள கல்யாணிக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயமா இருக்கு. கல்யாணிய பக்கத்துல வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஏங்க இப்படி பேசுறீங்க? உலகத்துல எல்லாமே ஜோசியம் சொன்னபடிதான் நடக்குதா? அப்படி நடந்தா கோவில் எதுக்கு, சாமி எதுக்கு? இத்தனை பூஜை புனஸ்காரம் வேண்டுதல் பிரார்த்தனை இதெல்லாம் எதுக்குங்க? அந்த கடவுள் நம்ம கல்யாணிய கண்டிப்பா காப்பாத்தும். இந்த நாலாம் பிறை மட்டும் இல்ல, உலகத்துல பிறைன்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணி கண்டிப்பா உயிரோட தான் இருப்பா.
யாரும் சாகாவரம் வாங்கிக்கிட்டு பிறக்கிறது இல்லை. இருந்தாலும் அல்ப ஆயுசுல போயிடக்கூடாதேன்னு தான் கவலை.
ஐயோ, அவளுக்கு எதுவும் ஆகாதுங்க, அவ நல்லா இருப்பா.
நல்லா இருக்கணும்னு நாம வேண்டிக்கிறோம், இருக்க முடியுமான்னு காலம்தானே சொல்லணும். அவளை படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து அவளுக்கும் குழந்தை குட்டி பிறந்து அதை தூக்கி நாம கொஞ்சி, ச்சே, இந்த வாழ்க்கை நிலையில்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் மனுஷனுக்குத்தான் எத்தனை கற்பனை.
ஏன் இப்படி பேசுறீங்க? கல்யாணி நம்மளை விட்டு போயிடுவான்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
ஒருத்தன் நல்லதை சொன்னா நடக்கும்போது பார்த்துக்கலான்னு விட்டுடலாம். ஆனா கெட்டதை சொன்னா அது இப்ப நடந்துருமோ அப்போ நடந்துருமோன்னு மனசு அதை சுத்தி சுத்தியே வரும். அது போலத்தான் எனக்கு இப்பவும் யாராவது வேகமா கவுண்டர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா கூட கல்யாணிக்கு இப்படி ஆய்ப்போச்சேன்னு நீ சொல்லி அனுப்பியிருப்பியோன்னு ஒரு பயம். அவங்க வந்த விஷயத்த சொல்ற வரைக்கும் மனசு படபடப்பா இருக்கும். எந்த வேலையுமே பார்க்க முடியலம்மா, எதுலையும் கவனம் செலுத்த முடியல. ஒரு நிமிஷத்துக்கு மேல ஒரு இடத்துல நிக்க கூட முடியலம்மா. சதா கல்யாணி ஞாபகமாவே இருக்கு. அவ கூட இருந்து அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குமா.
ஐயோ கல்யாணி வந்து பாருங்களேன்.
ஆ.
ஐயோ கல்யாணி!